கிராமத்துல இருந்து வந்த சுமதிங்கிற பெண் பரபரப்பான நகரத்துல வந்து தன்னோட கீரைகளை வித்துக்கிட்டு இருந்தா. சில காரணங்களால அவளுக்குள்ள சில எதிர்மறையான எண்ணங்கள் எழ ஆரம்பிச்சது. ஆனா ஒரே ஒரு விஷயம், அது அவளோட எண்ணங்களை மட்டும் இல்ல, அவ பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த பேருந்துல இருந்த எல்லாருடைய எண்ண அலைகளையும் ஒட்டு மொத்தமா நேர்மறையான எண்ணங்களா மாத்துச்சு. அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இனிய கதையில பார்க்க போறோம். வணக்கம் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு நாள் சென்னையோட பரபரப்பான பேருந்து நிலையம் அது. அங்க சுமதிங்கிற அழகான பெண் ஒருத்தி வரா. கீரைகள் அடுக்கி வச்சிருந்த கூடைய தன்னோட தலையில சுமந்தபடி அந்த பேருந்து நிலையத்துல நின்னுகிட்டு இருக்கா. சென்னை நகரத்தை ஒட்டி இருக்க ஒரு சிறிய கிராமத்துல இருந்து தான் சுமதி இங்க வந்து தன்னோட கீரைகளை வித்துக்கிட்டு இருந்தா. அன்னைக்கும் வழக்கம் போலதான் தன்னோட கிராமத்துல இருந்து சென்னை நகரத்துக்கு புறப்பட்டு வந்து அவளோட வியாபாரத்தை செய்ய தொடங்கினா. அவ நினைச்ச மாதிரி அன்னைக்கு கீரைகள் எதுவும் சரியா விற்கல. கிட்டத்தட்ட 30 கீரை கட்டுகளை கொண்டு வந்திருந்தா. ஆனா விற்றது என்னவோ 10 கட்டுகள் தான். மணி வேற 10 ஆச்சு. இதுக்கு மேல இந்த கீரை கட்டுகளை யாருதான் வாங்க போறா? இப்ப வர பஸ்ஸ விட்டாச்சுன்னா அடுத்த பஸ் 2 மணி சென்று தான் இருக்கு. வித்த வரைக்கும் போதும், கிளம்பிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் பேருந்துக்காக காத்துக்கிட்டு இருந்தா. காலையில இருந்து கீரைய வித்து ரொம்ப சோர்வா இருந்ததால அவளோட முகம் ரொம்பவும் வாடி போய் இருந்துச்சு. விசில் அடிச்சபடியே அவங்க கிராமத்துக்கு போற பஸ்ஸும் வந்து நின்னுச்சு. அந்த கூட்டத்துல எப்படியோ ஏறி ஒரு ஓரமா போய் உக்காந்துட்டா. பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. நகரத்தோட சத்தம் தூசி எல்லாம் மெல்ல மெல்லமா பின்னோக்கி போக பச்சை பசையில இருந்த கிராம பகுதிகள் கண்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஆனா சுமதியோட மனசு மட்டும் இன்னும் நகரத்தோட சோர்விலேயே இருந்துச்சு. அதுக்கு காரணம் அன்னைக்கு வியாபாரம் அவ எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. சில பேர்கிட்ட சில்லறைக்காக சண்டை கூட போட வேண்டியதா இருந்துச்சு. இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும் தான் அவளை சுத்தி இருந்துச்சு. திடீர்னு அவளுக்கு எதிரில் உக்காந்துட்டு இருந்த ஒரு குட்டி பொண்ணு தன்னோட அம்மா கிட்ட, அம்மா அம்மா, அந்த அக்கா கூடையில என்னம்மா வச்சிருக்காங்க, பச்சை பச்சையா அழகா இருக்குதே அப்படின்னு கேட்டா. அந்த குட்டி பொண்ணோட குரலை கேட்டதும் சுமதி நிமிர்ந்து பாக்குறா. அந்த குழந்தையோட பிரகாசமான கண்கள் இரண்டும் ஒருவித ஆச்சரியத்தோடவே அவளோட கீரை கூடைய பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சுமதியோட உதட்டுல சின்ன புன்னகை அரும்புச்சு. அந்த புன்னகையோடவே அந்த குட்டி பொண்ணை பார்த்து, அது கீரைமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றா. அந்த குழந்தையும் ரொம்ப ஆர்வத்தோட, கீரையா அப்படின்னா என்னக்கா அப்படின்னு கேட்க, சுமதி தன்னோட கீரை கூடையில இருந்து ஒரு சின்ன கட்டு கீரையை எடுத்து, இது பசலைக்கீரை, இது சமைச்சு சாப்பிட்டா இதுல இருக்க இரும்பு சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும், உடம்புக்கும் பயங்கர தெம்பா இருக்கும் அப்படின்னு சொன்னான். அந்த குட்டி பொண்ணும் ஆச்சரியத்தோட அதை பார்த்தா. அவளோட அம்மாவும், ஆமாமா, கீரை சாப்பிட்டா நம்ம பலமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல சுமதிக்கு ஒரு வித சந்தோஷம் வந்துச்சு. அவ தன்னோட சோர்வை மறந்து பக்கத்துல இருந்த ஒரு வயசான பாட்டி கிட்ட, பாட்டி, இந்த அகத்துக்கீரை தெரியுமா? இது கசக்கும், ஆனா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கசப்பு மருந்து மாதிரி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த பாட்டியும் புன்னகையோட, ஆமாமா, என் சின்ன வயசுல எங்க அம்மா இத அடிக்கடி சமைச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி கீரைகளை சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு இது, அதனாலதான் இப்ப வரைக்கும் இந்த கட்டை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு உற்சாகத்தோட சொன்னாங்க. அந்த பஸ்ல இருந்த சில பேர் இந்த பாட்டியோட உற்சாக பேச்சையும் சுமதியோட பேச்சையும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிகழ்வு சுமதிக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அவ தன்னோட ஒட்டுமொத்த சோர்வையும் மறந்து கீரையோட நல்ல விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிச்சா. இதோ இந்த முருங்கை கீரை இருக்கே, இதுல விட்டமின் சத்து நிறைய இருக்கு, முடி நல்லா வளரும், கண்ணுக்கு நல்லது, இதுல இரும்பு சத்து கூட நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னான். ஒரு பையன் சுமதிய பார்த்து, அப்படியாக்கா, எனக்கு முடி கொட்டுது, நானும் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன், இந்த கீரை சாப்பிட்டா அதெல்லாம் சரியாயிடுமாக்கா அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறான். சுமதியும் சிரிச்சுக்கிட்டே, கண்டிப்பா சரியாகும் தம்பி, இது தினமும் சாப்பிட்டு பாருங்க, நம்ம உடம்புல இருக்க பாதி பிரச்சனைய இந்த கீரை சரி செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டை எடுத்து கொடுக்கறா. அவனும் சுமதி கிட்ட காசு கொடுத்துட்டு அந்த கீரைய வாங்கிக்கிறான். இப்படியே அவ ஒவ்வொரு கீரைய பத்தியும் அதோட நன்மைகளை பத்தியும் எப்படி சமைக்கலாங்கிறத பத்தியும் பேச ஆரம்பிச்சா. அவளோட குரல்ல ஒரு வித உற்சாகம் தெரிஞ்சுச்சு. முகத்துல வேர்வை துளிகள் வழிஞ்சுகிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன புன்னகையும் தவழ்ந்துச்சு. சுமதியோட இந்த உற்சாகமான பேச்சு அந்த பேருந்து முழுவதும் ஒருவித நேர்மறையான அதிர்வலைகள் பரவ ஆரம்பிச்சது. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கீரைகளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் சுமதி கிட்ட, அடுத்த முறை வரும்போது எங்களுக்கும் கொஞ்சம் கீரைகளை கொண்டு வாங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. இதையெல்லாம் கேட்ட சுமதிக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. சில நிமிஷங்களுக்கு முன்னாடி சோர்வாவும் எதிர்மறை எண்ணங்களோடவும் இருந்த அவ இப்போ புத்துணர்ச்சியோட சந்தோஷமா இருக்கா. அவளோட கீரை கூடை வெறும் கீரைகளை மட்டும் கொண்டிருக்கல, அது சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நம்பிக்கையையும் சுமந்து வந்துச்சு. பேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கிராமத்தை நெருங்கி வர சுமதி தன்னோட ஊரை அடைஞ்சதும் கீரை கூடையோட கீழே இறங்குனான். ஆனா அந்த கீரை கூடைக்குள்ள கீரைகள் எதுவும் இல்ல, வெறும் கூடை மட்டும்தான் இருந்துச்சு. அவகிட்ட இருந்த கீரைகளை அந்த பேருந்துல இருந்த மக்கள் நீ நான்னு போட்டி போட்டுட்டு வாங்கிட்டாங்க. தன்னோட கிராமத்தை அடைஞ்சதும் சுமதி தன்னோட மனசு ரொம்ப இலகுவா இருந்ததை உணர்ந்தா. அவளுக்குள்ள இருந்த சோர்வு இப்ப எங்க போச்சுனே தெரியல. அந்த பேருந்துல அவ பரப்பின நேர்மறையான அதிர்வலைகள் அவளுக்கே திரும்ப வந்திருந்துச்சு. இந்த முறை இந்த பயணத்துல அவ தன்னோட வியாபாரத்தை மட்டும் பார்க்கல, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல பாடத்தையும் கத்துக்கிட்டா. நாம எதை வெளிப்படுத்துறோமோ அதுவே நமக்கு திரும்ப வரும். ஒரு சின்ன புன்னகை, ஒரு அன்பான வார்த்தை, இது நம்மளோட எண்ணங்களை உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி உள்ள இந்த உலகத்தையே மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இந்த ஒரு சூட்சுமத்தை தான் அந்த கீரைக்கார பெண் கத்துக்கிட்டா.
நாமளும் இந்த கதையில இருந்து ஒரு விஷயத்த கத்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன புன்னகை, அன்பான வார்த்தை, இது நமக்குள்ள இருக்க ஒட்டுமொத்தமான எதிர்மறை எண்ணங்களையே மாத்திடும். இந்த கீரைக்கார பொண்ணு மூலமா ஒரு பேருந்து முழுக்க நேர்மறை அதிர்வுகள் பரவுச்சு. இப்படி நமக்குள்ள இருக்க சில நல்ல விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அது நம்ம வாழ்க்கைய மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்க மத்தவங்களோட வாழ்க்கையையும் மாத்தும். நேர்மறையான அதிர்வுகளை உருவாக்க சில விஷயங்கள் இருக்கு. பகிர்ந்து கொள்ளுதல். உங்ககிட்ட இருக்க அறிவா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி, அதை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அது நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். சிறு சிறு உதவிகள், சிறிய உதவிகள் இல்ல அன்பான வார்த்தைகள் மத்தவங்களோட மனச மகிழ்ச்சியாக்கும். இது நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். புன்னகை. ஒரு சிறிய புன்னகை பல மனநிலைமைகளை மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இந்த புன்னகையும் நேர்மறையான அதிர்வுகளை உருவாக்கும். பேச்சு. அன்பான நேர்மையான பேச்சு ஒருத்தரோட மனநிலைமையவே மாத்துறது மட்டும் இல்லாம மகிழ்ச்சியான ஒரு சூழலையும் உருவாக்கும். நம்ம வாழ்க்கையில நாம எத்தனையோ விஷயங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி செஞ்சிருப்போம். ஆனா சுலபமா நமக்குள்ள இயல்பாவே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாம சரியா புரிஞ்சுக்காம நம்ம மன நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தேவையில்லாத விஷயங்களுக்கு பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருதோ அப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருந்த இனிப்பான நல்ல சம்பவங்களை பத்தி யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்குள்ள இருக்க மன கசப்புகளை நீக்கி அடுத்து உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படிங்கிற மன தெளிவை கொடுக்கும். நமக்குள்ள எதிர்மறையான எண்ணங்கள் எப்படி உருவாகும்? நம்ம வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு சங்கடமான விஷயங்களை பத்தியும் நம்ம மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிக்கிறதுனாலையும் பேசுறதுனாலையும் மட்டும்தான் எதிர்மறையான அதிர்வுகள் நம்மளை சுத்தி இருக்கும். இது நம்ம வாழ்க்கையில இருக்க சந்தோஷங்களை மறைச்சு கவலைகளை மட்டுமே திரையிட்டு காட்டும். இந்த கதையை கேட்ட பிறகு நீங்க உங்க எண்ணங்களை மாத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான நல்ல தகவல்களை கொண்ட ஒரு சின்ன கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.